காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏராளமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரசித்தி பெற்ற தூய சகாய அன்னை ஆலய திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலயத்தின் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக சகாய அன்னை திருவுருவம் தாங்கிய கொடியை ஆலயத்தை சுற்றி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி குத்துவிளக்கு ஏற்றி திருப்பலி ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நடைபெற்ற சிறப்பு திருப்பலி மற்றும் மறைவுரையை அருட்தந்தை இருதயராஜ் மற்றும் ஞானதாசன் நிறைவேற்றினர். தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னையின் திருவுருவம் தாங்கிய தேர்பவனி காரைக்குடி முக்கிய சாலை வழியாக நடைபெறும். பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறும் திருவிழா திருப்பலியில் குழந்தைகளுக்கு புது நன்மை வழங்கப்பட்டு அதன் பங்கு தந்தையர்களால் கொடி இறக்கப்பட்டு திருவிழா நிறைவு பெறும். இந்நிகழ்வை காரைக்குடி செக்காலை சக அன்னை ஆலய பங்கு தந்தையர்கள் மற்றும் அருட் சகோதரர்கள் பங்கு இறை மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏராளமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பிரசித்தி பெற்ற தூய சகாய அன்னை ஆலய திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காரைக்குடி தூய சகாய அன்னை ஆலயத்தின் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக சகாய அன்னை திருவுருவம் தாங்கிய கொடியை ஆலயத்தை சுற்றி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழர்களின் பாரம்பரிய முறைப்படி குத்துவிளக்கு ஏற்றி திருப்பலி ஆரம்பிக்கப்பட்டது. இன்று நடைபெற்ற சிறப்பு திருப்பலி மற்றும் மறைவுரையை அருட்தந்தை இருதயராஜ் மற்றும் ஞானதாசன் நிறைவேற்றினர். தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னையின் திருவுருவம் தாங்கிய தேர்பவனி காரைக்குடி முக்கிய சாலை வழியாக நடைபெறும். பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறும் திருவிழா திருப்பலியில் குழந்தைகளுக்கு புது நன்மை வழங்கப்பட்டு அதன் பங்கு தந்தையர்களால் கொடி இறக்கப்பட்டு திருவிழா நிறைவு பெறும். இந்நிகழ்வை காரைக்குடி செக்காலை சக அன்னை ஆலய பங்கு தந்தையர்கள் மற்றும் அருட் சகோதரர்கள் பங்கு இறை மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நவநாளை சிறப்பிக்கும்
மகன் தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆண்டுதோறும் கொண்டாடுகின்ற நம் பங்கின் பாதுகாவலி புனித சகாய அன்னையின் ஆண்டு பெருவிழாவை கொண்டாட கொடியேற்றி அன்னையின் பரிந்துரையால் ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்துவதற்காக நவ நாட்களில் இத்திருவிழா நாட்களில் நாம் ஜெபிக்க கூடியிருக்கின்றோம்.
நம்பியதால் நற்பேறு பெற்றவர் நம் அன்னை. அன்னை மரியாள் கபிரியேல் தூதர் மூலம் அறிவித்த இறை வார்த்தையை முழுமையாக நம்பியதால் இறைவனை தாங்கும் நற்பேறு பெறுகிறார். பெண்களுள் பேறு பெற்றவர் என வாழ்த்து பெறுகிறார். நாம் அனைவருக்கும் தாயாக உயர்ந்து.